Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் இப்போ அரசிக்கும் இந்த குமாரவேலுக்கும் உண்மையாலுமே கல்யாணம் நடக்கலை, அரசி தனக்குத்தானே தாலி கட்டிக்கிட்டா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிடுச்சு இல்லையா? நேராக போயிட்டு pandiyan கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அரசி வந்து கழுத்தில் தாலி அவளாவே கட்டிக்கிட்டா, ஸோ குமாரவேல்லாம் ஒன்றும் கட்டல அப்படின்னு சொன்ன உடனே நம்ம pandiyan இங்கே அரசியை கூப்பிடுறாங்க. அதே டைமில் அங்கே பாட்டி எப்படியாச்சும் அரசியை தான் வீட்லேயே தக்க வச்சுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அப்பா கூப்பிட்ட உடனே அரசி வெளியில் வந்துடுறாங்க. நீ சொன்னதெல்லாம் உண்மைதானா, நீ உனக்கு தானே நீனே தாலி கட்டிக்கிட்டியாமே அப்படின்னு கேட்ட உடனே அரசியும் ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனே, இதுக்கப்புறம் நீ இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடாது, நீ முதல்ல என் கூட கிளம்பி வா அப்படின்னு சொன்ன உடனே அரசி அவங்க அப்பா பின்னாடியே போயிடுது. போனது சும்மா போலாம, அந்த தாலியை கழட்டி அவன் மூஞ்சிலேயே எரிஞ்சிட்டு வா அப்படின்னு உடனே அரசி தாலியை கழட்டி குமாரவேல் மூஞ்சிலேயே எரிஞ்சுக்கிட்டே கிளம்பிடுறாங்க. இதை தான் ப்ரொமோவில் காமிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.